அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அரசு பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான மிக முக்கிய ஐந்து மதிப்பெண் வினாக்கள். இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் அப்படிங்கும்போது நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து இது அட்டன் பண்ணணும். உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாவது கேள்வியிலிருந்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து மதிப்பெண் வினாக்கள். இதில் கோடிட்ட இடம், காலக்கோடு, கட்டாய வினா நாற்பத்தி ரெண்டில் இந்திய வரைபடம் வரலாறு பகுதி, அப்படி கேட்கல அப்படின்னா உலக வரைபடம் வரலாறு பகுதியிலேருந்து இடம்பெறும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இரண்டு வேறுபாடு ஒரு காரணம் கூறு, இந்த நாலு கேள்வி இருக்கும். அது போக இன்னும் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஆறு கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணணும். கிட்டத்தட்ட பத்து கேள்வி அட்டன் பண்ணணும். இல்லை ஒருவேளை சாய்ஸ் விட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பத்து கேள்வி அட்டன் பண்ணணும். காலக்கோடு வேறு இருக்குது. ஸோ எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பகுதியில் இடம்பெறக்கூடிய அந்த மூன்றாவது பகுதியில் இடம்பெற இடம்பெறக்கூடிய மிக முக்கிய வினாக்கள் எது எதெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி வரலாறு அப்படிங்கும்போது முதல் பாடத்தில் நீங்கள் மூணு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வியை படித்தே ஆகணும். ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சைஸ் உடன்படிக்கையினுடைய சரத்துக்கள், முதல் உலகப் போர் ஏற்பட காரணங்கள், அது மாதிரி பன்னாட்டு சங்கம் தோல்விக்கான அந்த பன்னாட்டு சங்கத்தினுடைய சாதனைகளை மதிப்பிடுக, இந்த கேள்விகள். அடுத்து ஐநா சபையினுடைய அமைப்பு மற்றும் செயல்பாடுகள் அடுத்த லெசன் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது பாடத்தில் மூன்று ஐந்து மதிப்பெண்கள் வினா இருக்குது. அந்த மூணையும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அரசு தேர்வில் ஒரு ஃபைவ் மார்க் உறுதி ஐந்தாவது பாடத்தில் வரலாறு பகுதியில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ம காந்தியடிகளை மக்கள் தலைவராக உருமாற்றம் செய்ய நிகழ்வு, அந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கான விளைவுகள், அது இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள். ஸோ இந்த கேள்விகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அது மாதிரி நீதி கட்சியினுடைய சாதனைகள், இந்த கேள்வியை நீங்கள் எட்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீதி கட்சியினுடைய செயல்பாடுகள் மற்றும் சாதனைகளை விளக்கி எழுதுக, அது அதே அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி காந்தியடிகளை மக்கள் தலைவராக உருமாற்றம் செய்த நிகழ்வு. அடுத்து பெரியார், பெரியாரை பற்றி த பெரியார் வந்து தமிழ்நாட்டிற்குடைய பங்கு, பெரியாருடைய தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தில் பெரியாரின் பங்குன்னு சொல்லி பெரியாரை வச்சு ஒரு ஃபைவ் மார்க் வரும். ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வரலாறு பகுதியில் நீங்கள் படிக்கணும். அதுவும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள். இதே மாதிரி புவியியல் பகுதி அப்படிங்கும்போது இமயமலையின் உட்பிரிவுகள் முக்கியத்துவம், கங்கை ஆற்றினுடைய கங்கை ஆற்று வடிநிலம், அது மாதிரி தீபகற்ப பீடபூமி பற்றி விவரி. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை என அழைக்கப்பட காரணம், அதே கேள்வியை தான் பருத்தி நெசவாலைகள் செறிந்து காணப்படுவதற்கான காரணம் அது சொல்லி கேட்பாங்க. நகரமயமாக்கம் என்றால் என்ன, அதனுடைய விளைவுகள், சரிங்களா? அது மாதிரி தென்மேற்கு பருவக்காற்று குறித்து எழுதுக, காடுகளின் வகைகளை விளக்குக, மண் வகைகளை ஏதேனும் ஐந்து மண் வகைகளை விளக்கி எழுதுக. ஸோ இந்த கேள்விகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் புவியியல் பகுதியில். அதே மாதிரி குடிமையியல் பகுதியில் இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகளை விளக்கி எழுதுக, சரிங்களா? அது மாதிரி அணிசேரா இயக்கம், அதே மாதிரி நிறைய கேள்விகள் இந்த மாதிரி சொல்லலாம். பொது விநியோக முறை, அது பொருளியல் வரும்னு நினைக்கிறேன். கருப்பு பணத்தினுடைய விளைவுகள், இந்த மாதிரி பொருளியலில் ஃபஸ்ட் லெசனில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் நீங்கள். அந்த ஜிடிபி கணக்கிடும் முறைகள், சரிங்களா? அது மாதிரி முதல் கேள்வி, அந்த கேள்வி முக்கியம். பொருளியல் பாடத்தில் ஃபஸ்ட்டு பாடத்தில் முதல் கேள்வி, சரிங்களா? ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா இந்த மாதிரி அது மாதிரி பொது விநியோக முறை, சரிங்களா? இந்த கேள்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது கேள்வி, இந்த நாற்பத்தொம்போது கேள்வினோடனே ஃபைவ் மார்க் பயந்துட வேண்டாம். இதில் காலக்கோடு, சரிங்களா? அது மாதிரி கோடிட்ட இடம், கட்டாய வினா, இதையும் சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன். இந்த இதை நீங்கள் நல்லா தரவாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலக்கோடு, டைம்லைன், கட்டாய வினா நாற்பத்தி ரெண்டு கம்பல்சரி எழுதணும் நீங்கள், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், சீக்கிரமாக முடிச்சிடலாம். நீங்கள் அடுத்து வந்து கேள்விகள் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த நாற்பத்தொம்போது கேள்விகளை நான் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சில கேள்விகள் நான் சொல்லாமல் இருந்திருப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கேள்விகளை எந்தெந்த கேள்வி படிக்கலையோ, இன்னும் ஒரு பத்து நாள் கிட்டக்க இருக்குது நமக்கு எக்ஸாமுக்கு, சரிங்களா? பதினஞ்சாந்தேதி தான் சமூக அறிவியல் பரீட்சை, பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதனால் அது முன்னே நீங்கள் என்ன செய்யலாம், படிக்கலாம். ஸோ சமூக அறிவியல் பாடத்தில் நீங்களும் இந்த மூன்றாவது பகுதியில் அந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பகுதியில் முழுமையான மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ மறக்காமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்க்க மறக்காதீங்க. நன்றி. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.